நம்ம பர்ஸ்ல காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டு இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும். பணம் என்ன பண்ணுன்னு கேட்கறவங்க எல்லாருமே சம்பாதிச்சவங்க. பணம் சந்தோஷத்தை தராதுன்னு சொல்றவங்க எல்லாருமே சம்பாதிச்சவங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கண்ணதாசன் அவருடைய கவிதை, வாழ்க்கையை வார்த்தைகளில் வடித்த மாபெரும் தமிழ் கவிஞன் கவியரசு கண்ணதாசன். அவர் சொன்ன ஒரு கவிதை, டேய் வாழ்க்கை எப்படின்னா, நீ நல்லா இருக்கிறப்ப நாலு பேர் கூடவே நிப்பான், கரெக்டா? எல்லாம் நல்லா இருக்கிறப்ப கொஞ்சம் டவுன் ஆயிட்டோம்னு வச்சுங்க, பார்த்தும் பார்க்காத மாதிரி போவான், கரெக்டா? நம்பரை பிளாக் பண்ணுவான், தெரிஞ்சவன் சொல்லிக்கிறதுக்கே வெக்கப்படுவான், அசிங்கப்படுவான். ஏன்? நம்ம வாழ்க்கையினுடைய சூழல் அப்ப தடுமாற்றமா இருக்குன்னு அர்த்தம்.
அவமானத்தை வாழ்க்கையில மறக்கவே கூடாது. நான் அவமானத்தை வாழ்க்கையில எவன் மறக்காம இருக்கிறானோ அவன் வாழ்க்கை முன்னேறியே தீரும். ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, என்ன காரணம் இது? எப்ப நம்ம இந்த அவமானப்படாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவமானம்ன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மனுஷனை சின்ன பண்ணமாக்கிடும். அதே அவமானம் மனுஷனை உச்சத்துல தூக்கின்னு.